கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார். நாம் இதற்கு ஆதாரமாக ஒன்று நாளாகமம் பதினாலாவது அதிகாரத்திலே பத்து பதினொன்று ஆகிய இரண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. பெலிஸ்தியருக்கு விரோதமாக போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரோ என்று தாவீது தேவனை கேட்டபோது, கர்த்தர் போ, அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அவர்கள் பாகால் பிராசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதினிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பிராசீம் என்னும் பெயரிட்டார்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, இங்கே இன்றைக்கு நான் பார்க்கிற இந்த வசனத்தினுடைய பின்னணியை நாம் பார்க்கும்போது, இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேல் மேலும் தாவீது ராஜாவான போது பெலிஸ்தியர்கள் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக எழும்பி தாவீதை தேடி அவர்கள் படையெடுத்து வந்தார்கள். அப்படி தாவீதை தேடி அவர்கள் படையெடுத்து ரெப்பாயீம் என்னும் பள்ளத்தாக்கிலே அவர்கள் நின்ற வேளையிலே தாவீது இந்த காரியத்தை கேள்விப்பட்டு தன் தேவனிடத்தில் அவர் ஆலோசனை கேட்கிறார். அதுதான் பத்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா? தாவீது தேவனிடத்தில் கேட்கிறார், அவர்களை நீர் என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று கேட்டபோது கர்த்தர் வந்து சொல்றார், நான் ஒப்பு கொடுப்பேன், நீ போ என்று கர்த்தர் அவனுக்கு பதில் சொல்லுகிறார். அப்படி கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு கர்த்தருக்கு செவி கொடுத்தவனாய் அவன் அங்கே ரெப்பாயீம் பள்ளத்தாக்கை நோக்கி அங்கே செல்கிறான். அவர்கள் பாகால் பிரசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அந்த பெலிஸ்தியரை அவன் முறியடிக்கிறான். அவன் அவர்களை முறியடிக்கும் போது ஒரு தண்ணீர், அதாவது ஒரு அணையிலே தண்ணி தேங்கி நிற்கும் போது அந்த அணை உடைந்தால் அது எப்படி முழு தண்ணியும் வெளியேறிவிடுமோ, அதுபோல அந்த பெலிஸ்தியருடைய படைகள் தண்ணீர் உடைந்தோடுகிறது போல பண்ணினார். அப்ப இப்படி போகும்போது அங்கே அவன் கர்த்தர் அவன் கர்த்தரை அவன் நம்புகிறது நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த சத்துருக்களை கர்த்தரே துரத்துகிறதை நாம் இந்த வசனத்தின் மூலம் பார்க்க முடியும். அங்கே தாவீது தொடர்ந்து அந்த பெலிஸ்தியரை துரத்தி கொண்டு போய் அவனுடைய எல்லா காரியங்களை சுட்டெரித்து அவருடைய உடைமைகளை அவன் எடுத்துக்கொண்டான். மறுபடியும் பெலிஸ்தியர்கள் எழும்பி வருகிறார்கள். மறுபடியும் கர்த்தரிடத்துல தான் தாவீது ஆலோசனை கேட்கிறார். ஏன்னா முதல் தடவையும் அப்படித்தான், எதிரி வரும்போது கர்த்தரிடத்துல தான் அவர் ஆலோசனை கேட்கிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார், ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறார். திரும்பவும் அவர்கள் வருகிற வேளையிலே மறுபடியும் அவர் தாவீது ராஜா கர்த்தரிடத்திலே ஆலோசனையை கேட்கிறார். அப்போ கர்த்தரும் அவனுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அதாவது பதினைந்தாவது வசனத்தில் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. முசுக்கொட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்துக்கு புறப்படு. இந்த நேரத்திலே, அதாவது அந்த செடியினுடைய முசுக்கொட்டை செடியினுடைய இரைச்சல் கேட்கிற அந்த வேளையில நீ யுத்தத்துக்கு புறப்படு சொல்லிட்டு சொல்றாரு. பெலிஸ்தியரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார். அப்ப இந்த சத்தம் கேட்கும் போதே நீ தொடர்ந்து வர வேண்டும். ஆனால் அந்த பெலிஸ்தியரை முறியடிப்பதற்கு உனக்கு முன்பாக கர்த்தர் முன் சென்றிருப்பார், கர்த்தர் முன்னே புறப்பட்டிருப்பார் என்று கர்த்தரே ஆலோசனை சொல்லுகிறார். அந்தபடியாகவே கர்த்தரின் ஆலோசனைப்படியே அந்த பெலிஸ்தியர் இரண்டாம் முறை படையெடுத்து வந்த வேளையிலே அந்த முசுக்கொட்டை செடி அசைகிற அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும்போது தாவீது அங்கே அவன் அந்த எதிரியை துரத்தும்படியாக ஜெயிக்கும்படியாக அங்கே செல்கிறான். பதினாறாவது வசனத்திலே பார்க்கும்போது, தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்த போது, கர்த்தர் சொல்லுகிறார், என்ன செய்யன்னு சொல்கிறார். அந்த சொல்லுக்கு அவர் கற்பித்தபடியே தாவீது செய்கிறான். செய்யும்போது பெலிஸ்தியரின் இராணுவத்தை கிபியோன் துவங்கி காசோர் மட்டும் முறியடித்தான். இங்கே பாருங்க, அந்த பெலிஸ்தியனுடைய படையை அந்த காசு காசோர் எல்கை மட்டும் அவன் முறியடிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, அப்ப இப்படி கர்த்தருடைய ஆலோசனைக்கு தாவீது கீழ்ப்படுகிறான். தனக்கு ஒரு நெருக்கம் வருகிறது, தனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த சூழ்நிலையிலே அவன் தன்னுடைய சுய பலத்தில் அந்த எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்று அவன் செல்லவில்லை. தாவீது கர்த்தர் மேல அன்பு கொண்டவனாயிருந்தான். கர்த்தரும் தாவீது மேல அன்பு கொண்டவராகவே இருந்தார். அவன் பாருங்க, எதிரி வருகிறான். தாவீது ஒரு ராஜா தான். ராஜா தன்னுடைய படை பலத்தை நம்பாமல் கர்த்தரிட கர்த்தரிடத்தில் போய் அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு கர்த்தரையே நம்பி அந்த யுத்தத்துக்கு செல்கிறான். அப்ப கர்த்தரை நம்பி அவன் அந்த யுத்தத்துக்கு செல்லும் போது கர்த்தர் அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறார். மறுபடியும் சத்துரு எழும்பி வரும்போது மறுபடியும் ஏற்கனவே கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், நம்ம அப்படியே அதே போலே போய் அந்த எதிரியை துரத்தலாம் அல்லது ஜெயிக்கலாம் என்று நினைக்காம மறுபடியும் கர்த்தரிடத்தில் ஆலோசனை சொல்லி கேட்கிறான். மறுபடியும் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும் போது கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்தவனாகவே அவன் அங்கே படையை, அந்த எதிரி படையை முறியடிக்கும்படியாக செல்கிறான். ஏனென்றால் கர்த்தர் சொல்லியிருந்தார், அந்த அசைவு அந்த சத்தம் கேட்கிற வேளையிலே நீ வா, நான் உனக்கு முன்பே செல்வேன். ஆகவே எனக்கன்பானவர்களே, இப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து தாவீது அந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் போது பாருங்க, அவன் பெலிஸ்தியரை ஜெயித்ததினால பதினேழாம் வசனம் சொல்கிறது. ஒன்று நாளாகமம் பதினாலாவது அதிகாரத்திலே அங்கே பதினேழாம் வசனம் சொல்கிறது, அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார்.
இங்கே பாருங்க, இங்கே அந்த தேசம், அந்த எல்கையில சுற்றி இருக்கிற தேசத்தில் உள்ளவங்களெல்லாம் ஒரு பயம் தாவீதை குறித்து இருந்தது. ஏனென்றால் தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை எல்லா எதிரிகளும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். நாமும் கர்த்தரை நேசிக்கிறவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருக்கள் எழும்பி வரும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே எதிரான சூழ்நிலைகள் வரும்போது, நாம் பல பிரச்சனைகளை பல சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, நாம் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய சுயத்தில் எந்த முடிவையும் நாம் எடுக்கக்கூடாது. தாவீது கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்டார். நாமும் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்கும் போது கர்த்தர் அவருடைய வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் போது அவர் அந்த வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேசி நம்மை அவர் நேர்த்தியான வழியிலே நடத்தி சத்துருக்களை துரத்துகிறவராகவே இருக்கிறார். நமக்கு எதிராக எதிரிட்டு வருகிற பிரச்சனைகளை ஜெயிக்க வைக்கிறவராகவே இருக்கிறார். பாருங்க, தாவீது ஆலோசனை கேட்டான், தாவீதை கர்த்தர் ஜெயிக்க வைத்தார். காரணம் என்ன? தாவீதிற்கு முன்பாகவே கர்த்தர் சென்றார். நாமும் கர்த்தரிடத்துல ஆலோசனையை கேட்கும் போது கர்த்தர் நம்மை நேர்த்தியான வழியிலே அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மை அவர் ஜெயிக்க வைக்கிறவராகவே இருக்கிறார். நம்மை அவர் சோர்ந்து போகாமல் காக்கிறவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தரிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிற ஜனமாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும் போது கர்த்தர் வார்த்தைகளின் மூலம் பேசுகிறார். நாம பார்க்கிறோம் பாருங்க, அந்த ஒன்று நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்துல, தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்த போது, தாவீது கர்த்தர் சொன்னதை அப்படியே செய்தான். நாமும் அப்படி பழகிக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாக நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் கர்த்தரோடு கூட இருந்து வாழும்போது கர்த்தர் சத்துருக்களை அவர் தண்ணீர்கள் உடைந்தோடுவது போல உடைந்தோட பண்ணுகிறவராக இருக்கிறார். எதிரான சூழ்நிலைகளை உடைந்தோட பண்ணுகிறவராகவே இருக்கிறார்.
எழும்பி வரும் எதிர் பிரச்சனைகளை உடைந்தோட பண்ணுகிறவராகவே இருக்கிறார். அது மட்டுமல்ல, தாவீதுக்கு உடைந்தோட பண்ணுகிறது மட்டுமல்ல, சத்துருக்களை உடைந்தோட பண்ணுகிறது மட்டுமல்ல, அந்த சுற்றி இருக்கிற தேசங்களிலே தாவீதினுடைய புகழ் பரவ தொடங்கியது. கர்த்தர் அவனை சுற்றி இருக்கிற தேசங்களுக்கு மத்தியிலே அவனுடைய நாமத்தை அவர் உயர்த்தினார். அவருடைய நாமம் மகிமைப்பட்டது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனுக்கு ஆண்டவர் இல்லாம வாழ்க்கை இல்லை. கர்த்தருக்குள் வாழ்கிறவனுக்கு தான் ஜெயம் வருகிறது. அது கர்த்தருக்குள்ளான ஜெயமாக இருக்கிறது. கர்த்தருக்குள் வாழ்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தரு கர்த்தரிடத்துல நாம் ஆலோசனை கேட்கும் போது கர்த்தர் தமது வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேசுகிறார். அந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்யும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற தடைகள், சத்துருக்கள் சகலத்தை உடைந்தோட பண்ணி நம்மையும் ஜனங்களுக்கு மத்தியிலே அவர் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்மையும் ஒரு சாட்சியாக நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, சூழ்நிலை எதிராக இருக்கிறதா? சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்களா? உங்களுக்கு விரோதமாக பலர் எழும்பி வருகிறார்களா? நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்க வேண்டியது, கர்த்தரிடத்துல சொல்ல வேண்டியது. கர்த்தர் அவர் பார்த்து கொள்ளுவார். சகரியா ரெண்டு எட்டிலே சொல்லப்பட்டபடியாக உன்னை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம நம்முடைய வாழ்வை எல்லாவற்றை கர்த்தருக்கு அர்ப்பணித்து இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம், இந்த பூமியில வாழ்கிற நாளெல்லாம் நாம் நம்மை முழுமையாக கர்த்தருக்கு அர்ப்பணித்து வாழும்போது கர்த்தர் நம்மை காக்கிறார், கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார், கர்த்தர் நம்மை நடத்துகிறார், கர்த்தர் நம்மை போஷிக்கிறார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கர்த்தருக்குள் வாழுங்கள், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.